தவெக தலைவர் விஜய் அவர்கள் கரூருக்கு செல்றதுக்காக பல நிபந்தனைகளை வந்து போட்டிருக்காரு. கிட்டத்தட்ட ஐந்து நிபந்தனைகளை வந்து சொல்லியிருக்காங்க. இதை தமிழக அரசு நிறைவேற்றி கொடுக்குமா சார்?
அதாவது அதை ஓவர் எக்ஸாசேட் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அரசும் இந்த அரசு திமுக அரசு வந்து இன்னும் திருந்தவில்லை அப்படிங்கிறத காட்டுது.
கண்டிப்பா சார், இவ்வளவு நிபந்தனைகள் விடுச்சிருக்கீங்க விடுவித்திருக்கீங்க. ஆனா இந்த நிபந்தனைகளை வந்து முன்னதாகவே நீங்க சொல்லியிருந்தா இந்த அசம்பாவிதத்தை தவிர்த்திருக்கலாம் அப்படின்ட்டு பலரும் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆஹ்
இப்போ என்ன நிபந்தனை விதிச்சிருக்கோம் பாருங்களேன், இதை எப்படி முன்னாடி விதிக்க முடியும்? அதாவது யாருமே வர வேண்டாம், எந்த இடத்துலயும் யாரும் இருக்க வேண்டாம். அதாவது யாருமே வர வேண்டாம் mean not even single person, சம்பந்தப்பட்டவங்களை தவிர. இது வந்து பரப்புரைக்கு போகல.
கண்டிப்பா சார். இன்னொரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, தவெகவினர் தரப்புல இருந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, எஸ்ஐடி மூலம் உண்மை வந்து வெளிவராது, மாநில அதிகாரிகளை மட்டுமே கொண்டு உயர்நீதிமன்றம் வந்து இந்த விசாரணையை வந்து எஸ்ஐடி மூலம் விசாரணையை வந்து மேற்கொண்டிருக்காங்க.
எஸ்ஐடி ஃபர்ஸ்ட் ஃபார்ம் பண்ணது அந்த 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 வழக்கே தவறான வழக்கு. அதை சொல்லும் போதுதான் நீதிமன்றத்தை விமர்சனம் பண்றாங்க, நீதிபதியை விமர்சனம் பண்றாங்க, இதை விமர்சனம் பண்றாங்கன்னு ஒரு பயத்தை கிளப்பி ஒரு இருபத்தஞ்சு பேர் மேல வழக்கு போட்டாங்க. எதிர்த்தரப்பு வாதம் அப்படிங்கிறது அங்க வந்து டிவிகே இல்ல. டிவிகே இல்லாமல் டிவிகே பற்றியும் அதனுடைய தலைவரை பற்றியும் ஒரு விமர்சனங்கள் அதுல இடம்பெற்றிருக்கு. நீதிபதி அவர்கள் சுட்டி காட்டி இருக்கிறாங்க. அதைத்தான் நாங்கள் உச்ச நீதிமன்றத்தில் முறையிட்டிருக்கோம். இதை வந்து டிவிகேவை எக்காரணத்தை கொண்டு வளர விடக்கூடாது, டிவிகேவை அன்னைக்கே அழிச்சிடணும், அதுக்கு ஏதாச்சும் செஞ்சு இதை முடிவுக்கு கொண்டு வரணுங்கிற பல நாள் கனவோட இருந்திருக்காங்க. இந்த ஒரு நிகழ்வை வச்சு அதை இப்பவே முடிச்சிடணும் அப்படிங்கிற இதுல அவர்கள் ஒரு கும்பலா ஒரு எக்கோ சிஸ்டமா ஒர்க் பண்ணாங்க.
இந்த அரசியல் களமே வந்து மாறுபட்டிருக்கு. அஹ் அதிமுகவோடு தவெக வந்து கூட்டணிக்கு வந்து சேரப்போகுது.
அதாவது உங்களுக்கே தெரியும், தமிழக மக்கள் அனைவருக்கும் தெரியும், கடந்த பத்து நாட்களா எங்களுடைய தலைவர் வந்து எங்க தலைவரும் சரி, கட்சியில உள்ள பெரும்பாலான நபர்கள் ரொம்ப அமைதியா இருக்கும். எதுக்காக அப்படின்னா,
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது விஜயின் ஆதரவாளர் பம்மல் டி கந்தசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் கரூருக்கு செல்றதுக்காக பல நிபந்தனைகளை வந்து போட்டிருக்காரு. கிட்டத்தட்ட ஐந்து நிபந்தனைகளை வந்து சொல்லியிருக்காங்க. இதை தமிழக அரசு நிறைவேற்றி கொடுக்குமா சார்?
கொடுக்கணும், எந்த வித காழ்ப்புணர்ச்சி இல்லாம. அதே நேரத்துல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் வந்து குறிப்பிட விரும்புறேன்.
யதார்த்தமாக ஒரு நிபந்தனைய விதிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி எனக்கு ஏர்போர்ட்ல பாதுகாப்பு கொடுங்க, இங்க இருந்து கரூர், திருச்சி டு கரூர் போறதுக்கு வந்து டிராஃபிக் இல்லாம இல்ல பின்னாடி யாரும் வராம டைரக்டா ரீச் ஆகுற மாதிரி. ஏன்னா இது எல்லாமே இந்த கரூர் சம்பவத்தை ஒட்டி பிரச்சனையாக பேசப்பட்டது. அப்புறம் அங்க ரீச் ஆயிட்டோம் அப்படின்னா நான் வந்து பாதிக்கப்பட்டவங்க கூட மட்டும் பேசணும், பெரிய கூட்டம் வந்துடக்கூடாது. இதெல்லாம் சொல்லும்போது இந்த அரசு இந்த அரசு சார்ந்த அந்த எக்கோ சிஸ்டம் என்ன பண்ணும்னா இதை திரித்து, காலையில இருந்து நான் நிறைய நியூஸ் பாக்குறேன், நிறைய வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் எல்லாம் பாக்குறேன். அது என்னமோ வந்து அது என்னது நம்ம ஸ்பீட் பிரேக் எல்லாம் ரிமூவ் பண்ணிடணும், எல்லா இதுவுமே கிரீன் இருக்கணும், நேரா கொண்டு போய் விட்டுறணும், இந்த மாதிரி அதாவது அதை ஓவர் எக்ஸாசேட் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அரசும் இந்த அரசு திமுக அரசு வந்து இன்னும் திருந்தவில்லை அப்படிங்கிறத காட்டுது. அந்த அரசு அந்த அரசு அதிகாரிகளோட அலட்சியத்தால ஆஹ் நாற்பத்தோரு உயிர்கள் போயிருக்கு. ஆஹ் ஏதோ ஒரு காரணத்துல அந்த கூட்டத்துல நாங்க நடத்தினோம், அதுல நாங்களும் பாதிக்கப்பட்டிருக்கோம். எங்களுக்கு வந்து அந்த ஒரு ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் டிலே ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு பொறுப்பு இருக்கு அப்படிங்கிறத மறுக்கிறது இல்லாட்டா கூட அந்த அரசு அதிகாரிகள் உளவுத்துறை கோட்டை விட்டதுனால இவ்வளவு அசம்பாவிதம் நடந்திருக்கு. இப்போ மறுபடியும் போய் அவங்கள பாக்குறதுக்கு எத்தனையோ முயற்சி எடுத்து இப்பதான் பர்மிஷன் கொடுக்க போறாங்க. அந்த பர்மிஷன் கூட மக்கள் எந்த சூழல்லையும் பாதிக்க கூடாது அப்படிங்கிற ஒரே உயரிய எண்ணத்துல தான் தளபதி அவர்கள் வந்து இதெல்லாம் செஞ்சிருக்காங்க. அந்த ரிக்வஸ்ட அரசு அதிகாரிகள் தயவு கூர்ந்து எந்தவித உள்நோக்கமும் கற்பிக்காமல் மக்களின் நலன் கருதி அதை வந்து அவங்க செய்து கொடுக்கணும். உண்மையிலேயே மக்கள் மீது அவர்களுக்கு அக்கறை இருந்தால் அதை செய்து கொடுக்கணும்.
கண்டிப்பா சார், இவ்வளவு நிபந்தனைகள் விடுச்சிருக்கீங்க விடுவித்திருக்கீங்க. ஆனா இந்த நிபந்தனைகளை வந்து முன்னதாகவே நீங்க சொல்லியிருந்தா இந்த அசம்பாவிதத்தை தவிர்த்திருக்கலாம் அப்படின்ட்டு பலரும் வந்து பேசிட்டு இருக்காங்க. அதை விட இப்ப முக்கியமா வந்து தவெகவினர் வந்து
இப்போ என்ன நிபந்தனை விதிச்சிருக்கோம் பாருங்களேன், இதை எப்படி முன்னாடி விதிக்க முடியும்? அதாவது யாருமே வர வேண்டாம், எந்த இடத்துலயும் யாரும் இருக்க வேண்டாம். அதாவது யாருமே வர வேண்டாம் mean not even single person, சம்பந்தப்பட்டவங்களை தவிர. இது வந்து பரப்புரைக்கு போகல, இது வந்து ஓட்டு கேட்க போகல, இது வந்து நம்ம தொண்டர்கள் எல்லாம் கூட்டி நம்மளுடைய அரசியல் பிரச்சாரத்துக்கு போகல. அரசியல் பிரச்சாரம் வேற, இது ஒரு துக்க நிகழ்வு. இது வந்து அவங்க ஒரு மிகப்பெரிய இழப்பை சந்திச்சிருக்காங்க. ஆஹ் எங்களுடைய உறவுகள் அவங்கள பார்க்க போறோம். அந்த சமயத்துல மறுபடியும் கூட்டம் கூடிடக்கூடாது. ஏன்னா இந்த அரசு வந்து எந்த சாக்கு கடைக்கும் எதையாச்சும் சொல்லி தளபதியின் பெயரை களங்கம் ஏற்படுத்தணும்னு இந்த அரசு மட்டும் இல்ல, நான் எல்லா இடத்துலயும் திருப்பி திருப்பி சொல்ற ஒரே விஷயம்தான். இந்த அரசு, இந்த அதிகாரிகள், இவர்களுடைய main stream media, paid YouTubers, அப்புறம் வந்து இவர்களுடைய அந்த சமூக செயற்பாட்டாளருங்கிறது திமுக செஞ்சா, திமுக அரசு செஞ்சா மட்டும் எந்த கேள்வியும் கேட்காத சமூக செயற்பாட்டாளர்கள், அப்புறம் இவங்களுக்குன்னு இருக்க பத்திரிகையாளர் கூட்டங்கள், அப்புறம் இவங்களுடைய ஐடி விங்ஸ், இவங்களுடைய ஊபி இருநூறு ரூபா ஆட்கள், இத்தனை எக்கோ சிஸ்டம் சேர்ந்து ஒருவருக்கு எதிராக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போ மறுபடியும் ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்தா கூட அவர்கள் இதை அரசியலாகவே அணுகுகிறது எங்களுக்கு உண்மையிலேயே கவலை அளிக்கிறதாவும் இருக்கு. மக்களுக்கு இதனால எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. அதன் காரணமாக தான் இதை சொல்லி தளபதி அவர்கள் எப்படியாச்சும் அந்த நாற்பத்தோரு குடும்பத்தை சந்திச்சு அஹ் நேரடியாக அவர்கள்ட்ட பேசணும். ஏன்னா போன்ல பேசியாச்சு, நேரடியா பேசணும், அவர்களை அடுத்த நிலைக்கு எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்துல, அதே நேரத்துல அவர்களை சந்திக்கும் போது ஏற்படுற எந்த நிகழ்வையும் ஆஹ் எந்த இடைஞ்சலும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் இருக்காரு.
கண்டிப்பா சார். இன்னொரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, தவெகவினர் தரப்புல இருந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, எஸ்ஐடி மூலம் உண்மை வந்து வெளிவராது, மாநில அதிகாரிகளை மட்டுமே கொண்டு உயர்நீதிமன்றம் வந்து இந்த விசாரணையை வந்து எஸ்ஐடி மூலம் விசாரணையை வந்து மேற்கொண்டிருக்காங்க, அது மூலம் வந்து கண்டிப்பா உண்மை வெளிவராது அப்படின்னு சொல்லிட்டு தவெகவினர் தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. இதை நீங்க எதன் அடிப்படையில சொல்றீங்க? அது எப்படி நீங்க வந்து சொல்ல முடியும் தமிழக அரசு?
அதாவதுங்க, இதை வந்து பல முறை நாங்க சொல்லிட்டோம். எஸ்ஐடி ஃபர்ஸ்ட் ஃபார்ம் பண்ணது அந்த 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 வழக்கே தவறான வழக்கு. அதை சொல்லும் போதுதான் நீதிமன்றத்தை விமர்சனம் பண்றாங்க, நீதிபதியை விமர்சனம் பண்றாங்க, இதை விமர்சனம் பண்றாங்கன்னு ஒரு பயத்தை கிளப்பி ஒரு இருபத்தஞ்சு பேர் மேல வழக்கு போட்டாங்க. அந்த அந்த தினேஷ் என்பவர் தொடுத்த வழக்கு எஸ்ஓபிக்காக எஸ்ஓபிக்காக கொடுத்த வழக்கு வந்து ஒரு பொதுநல வழக்கா போட்டிருக்காரு. அப்படி அவர் போட்டிருக்கவே கூடாது. இதை நாங்க ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அப்படி போட்டிருந்தா கூட அது வந்து கவர்மெண்ட் அதிகாரிக்கு அவர் வந்து அவருடைய ரெப்ரசன்டேட்டிவ் ஒரு லெட்டர் அனுப்பியிருக்காரு. லெட்டர் அனுப்புனது கவ அதாவது வேண்டுகோள் வச்சிருக்காரு, இந்த மாதிரி எஸ்ஓபி போடுங்கன்னு வச்சு ரெண்டு நாள் அரசு விடுமுறை, அடுத்த நாள் கோர்ட்டுக்கு வந்துட்டாரு. அப்படியெல்லாம் வரவே முடியாது, அது முறையே கிடையாது. கோர்ட்ல ரிஜிஸ்டர் பண்ணும்போதே ரிஜிஸ்டர் கேட்டிருக்கணும், எப்போ அரசுக்கு மனு பண்ணீங்க, அந்த மனு கொடுத்து எவ்வளவு நாள் ஆயிருக்கு அப்படின்னு. அதுவும் கேட்கல. சரி, எஸ்ஓபிக்கு அந்த வாதம் வரும்போது அரசு வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்கணும் அப்படின்னா, ஏற்கனவே எஸ்ஓபி வந்து சென்னையிலேயே வேற ஒரு பெஞ்சில நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத தெரியப்படுத்தியிருந்தால் அந்த நீதிபதி அவர்கள் இதை அது கூட சேர்ந்து அட்டாச் பண்ணி ஒரே இடத்துல விசாரிங்கன்னு சொல்லியிருப்பாரு. ஏன்னா அதே நாளில் மதுரை பெஞ்சில இதே மாதிரி ஒரு எஸ்ஓபி கேட்டு வந்த வழக்கை அந்த நீதிபதி வந்து சென்னை பெஞ்சில நடக்கிற இதோட அட்டாச் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்காரு. இதுதான் நடைமுறை. இதை அவர்கள் செய்யவில்லை. ஏன்னா உள்நோக்கம், அந்த தினேஷ் அவருடைய வழக்கறிஞர் ஒரு திமுக வழக்கறிஞர், இது அரசு தரப்பு வழக்கறிஞரும் பல விஷயங்களை நீதிமன்றத்தில் மறைத்து தான் இந்த வழக்கை நடத்தியிருக்காங்க. அகைன் இது வந்து ஒரு எஸ்ஓபிக்காக தொடுக்கப்பட்ட வழக்கு. எஸ்ஓபி அதோட பிரேயரே எஸ்ஓபி தான். அப்போ அந்த பிரேயரே இல்லாத ஒரு விஷயத்துக்கு அங்க தீர்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. எஸ்ஐடி அமைச்சு அங்க தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்த்தரப்பு வாதம் அப்படிங்கிறது அங்க வந்து டிவிகே இல்ல. டிவிகே இல்லாமல் டிவிகே பற்றியும் அதனுடைய தலைவரை பற்றியும் ஒரு விமர்சனங்கள் அதுல இடம்பெற்றிருக்கு. நீதிபதி அவர்கள் சுட்டி காட்டி இருக்கிறாங்க. அதைத்தான் நாங்கள் உச்ச நீதிமன்றத்தில் முறையிட்டிருக்கோம். இதை வந்து பொது வழியில அன்னையில இருந்து நாங்க சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். இது ஒரு முறையே கிடையாது. நாங்க அங்க வந்து பிரதிவாதியாவே இல்லை. எப்படி எங்க மேல வந்து இவ்வளவு விமர்சனம் வச்சீங்க? ஒரு வார்த்தை எங்க கிட்ட கேட்டிருந்தா அதுக்கு நாங்க பதில் சொல்லியிருப்போம். இன்னொன்னு, இது எஸ்ஓபி வழக்கு, இதுல எப்படி எஸ்ஐடி போட்டாங்க, இதெல்லாம் நம்ம ஏற்கனவே சொன்னதுதான். ஆமா, மறுபடியும் சொல்றேன், இந்த எஸ்ஐடி தள அந்த நீதிபதி அவர்கள் போட்டிருந்தாலும் இந்த எஸ்ஐடியில ஒர்க் பண்ற எல்லாருமே தமிழக அரசின் கீழே வர்ற ஒரு நிர்வாகிகள், ஒரு அரசு ஊழியர்கள்.
அதான் அவங்க தரப்புல இருந்து சொல்றீங்க சிறப்பு புலனாய்வு.
இந்த அரசு ஊழியர்கள் இல்ல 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 இந்த அரசு இந்த எஸ்ஐடி என்னதான் நீதிமன்றம் போட்டாலும் இவர்கள் எல்லாமே தமிழக அரசின் கீழ் வர்ற ஊழியர்கள். இந்த எஸ்ஐடி முடிஞ்ச உடனே மறுபடியும் அதே இடத்துலதான் போய் அவங்க வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கணும். அப்போ தமிழக அரசு காவல்துறை மேலதான் நாங்க வந்து குற்றச்சாட்டே வைக்கிறோம். அவர்கள் தான் அவர்களுடைய பணியை செய்ய தவறி விட்டார்கள். அந்த உளவுத்துறை அங்க வந்து அந்த கணிக்க தவறிட்டாங்க. இது எல்லாமே காவல்துறையோட அஜாக்கிரதையாலும் நடந்திருக்குன்னு நாங்க சொல்லும் போது இவர்கள் விசாரிப்பது முறையே ஆகாது. இதே நேரத்தில் கூடுதலாக இன்னொரு விஷயமும் சொல்றேன். இந்த எஸ்ஐடியில இன்னைக்கு விசாரிக்கிறாங்களே, அதே மாதிரி தனிநபர் தனி ஒரு நபர் நீதிபதி அவர்கள் தலைமையில ஒரு குழு விசாரிக்குது. இந்த ரெண்டும் விசாரணை நடக்கும் போது மற்றவர்கள் வேற எங்கேயும் எந்த கருத்தும் சொல்லக்கூடாது. ஆனா அந்த தமிழக அரசு என்ன செஞ்சது? அரசை பற்றி எழுப்புகின்ற ஐயம், அரசனுடைய செயல்பாடுகளை எழுகிற ஐயத்தை பத்தி பேசியவர்களை மட்டும் அவர்கள் வந்து இவங்க வந்து அரசுக்கு எதிராக அவதூறு கிளப்புகிறார்கள்னு கைது பண்ற வேலையை செஞ்சாங்க. நீதிபதி நீதிமன்றத்துக்கு எதிராக அவதூறு பரப்புறாங்கன்னு கைது பண்ணாங்க. அதே நேரத்தில் அவர்களுடைய அந்த பரிவட்டங்கள் எல்லாமே சேர்ந்துகிட்டு விஜய் அவர்களுக்கு எதிராகவும் டிவிகே அதுக்கு எதிராகவும் பல கருத்துக்களை பல பல அவதூறுகளை கிளப்புனாங்க. அவங்க மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இங்க அரசு என்ன செஞ்சிருக்கு? ஒரு சைடு ஒரு நபர் கமிஷன், ஒரு சைடு நீதிமன்றம் மூலம் எஸ்ஐடி. அதே நேரத்துல மேல அரசு அதிகாரிகள் ஃபுல்லா பேட்டி கொடுக்காங்க. அரசு அதிகாரிகள் பேட்டி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? போய் அப்படியே சொல்லணும்னா கூட கமிஷன்ல சொல்ல வேண்டியதானே. அவருடைய எம்எல்ஏ செந்தில் பாலாஜி பேட்டி கொடுக்காது. அதுவும் வந்து தவறான ஒரு கார்ட்டூனை முன்னுதாரணம் காட்டி, அப்புறம் அவருடைய மீடியாஸ் அவருடைய நரேட்டிவ் செட் பண்றாங்க, அவருடைய பெய்டு யூடியூபர்ஸ் நரேட்டிவ் செட் பண்றாங்க. அப்போ இந்த தமிழக அரசு என்னன்னா டிவிகேவை எக்காரணத்தை கொண்டு வளர விடக்கூடாது, டிவிகேவை அன்னைக்கே அழிச்சிடணும், அதுக்கு ஏதாச்சும் செஞ்சு இதை முடிவுக்கு கொண்டு வரணுங்கிற பல நாள் கனவோட இருந்திருக்காங்க. இந்த ஒரு நிகழ்வை வச்சு அதை இப்பவே முடிச்சிடணும் அப்படிங்கிற இதுல அவர்கள் ஒரு கும்பலா ஒரு எக்கோ சிஸ்டமா ஒர்க் பண்ணாங்க. அதை தான் அன்னைக்கே தி தாவேக்கால இருந்தும் நாங்க வெளிப்படுத்தி இருந்தோம். இந்த தமிழக அரசு ஒரு தவறான முன்னுதாரணம் செய்து ஏற்கனவே கமிஷன் அமைச்சிட்டு மறுபடியும் இவர்களை வைத்து ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க. அதே மாதிரி அந்த கோர்ட்ல நடந்த விவகாரமும் தவறாக இருக்கிறது. நாங்க எப்படி அப்பவே சொல்லிட்டோம், நாங்க சிபிஐ விசாரணைக்கு போறோம், ஏன்னா தமிழக அரசு அமைத்த எதன் மீதும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, தமிழக அரசும் இதை ஒழுங்கா நடத்துங்கிற நம்பிக்கை இல்லை, அதனால கோர்ட்டுக்கு போறோம், சிபிஐ மூலமாவே நாங்கள் தீர்வை கண்டுகிறோம், உச்ச நீதிமன்றத்தில் இந்த விவகாரத்தை எடுத்து வைப்போம் ஏற்கனவே சொன்னதுதான், அதை தான் இன்னைக்கு எடுத்து வச்சிருக்கோம். உச்ச நீதிமன்றமும் தமிழக அரசை பல கேள்வி கேட்டிருக்கு, எப்படி அந்த கோர்ட்ல இந்த விசாரணைக்கு எடுத்தாங்க, அவங்க விசாரணைக்கு எடுத்தது பிரேயர் வேற, ஆனா அவங்க கொடுத்த எஸ்ஐடிங்கிற அந்த தீர்ப்பு வேற. அதே நேரத்துல ஒரு இரண்டு நபர் பெஞ்ச் ஒண்ணு மதுரையில விசாரணை நடத்துக்கும் போது இங்க ஒரு தனிநபர் பெஞ்ச் எப்படி அதை எடுத்திருக்க முடியும்? எங்களுடைய பதினஞ்சு வருஷ வரலாற்றுல நாங்க இந்த மாதிரி பார்த்ததே இல்லையே. அதே நேரத்துல ஆஹ் ஒருத்தர் எதிர்வாதமே செய்யாத போது அவர்களை பற்றி அவர் போனா கரூர் போனாரா இல்லையாங்கிற கேள்வி எழுப்ப வேண்டிய அவசியமே இல்லையே அப்படின்னு பல கேள்விகளை அடுக்கி இருக்கு. நாங்கள் மட்டுமல்ல, பாதிக்கப்பட்டவர்களும் உச்ச நீதிமன்றத்தில் இன்னைக்கு முறையிட்டு இருக்காங்க. ஒரு குழந்தையை இழந்த தந்தை, ஒரு தங்கை இழந்த சகோதரர், அவங்க எல்லாம் முறையிட்டு இருக்காங்க. எப்படி வந்து நைட்டோட நைட்டா முப்பது பாடியை நீங்க வந்து ஆஹ் கூறு உடற்கூறு செஞ்சீங்க, காலையில நாலு மணிக்குள்ள முப்பது பாடியை எரிச்சிருக்கீங்க, ஏன் இந்த அவசரம்? இதற்குண்டான திடீர்னு எப்படி நைட்டு அந்த நாலு மணி நேரத்துக்குள்ள அத்தனை டாக்டர் வந்தாங்க? பல ஐயங்களை அவர்கள் உச்ச நீதிமன்றத்தில் எழுப்பி இருக்கிறார்கள்.
கண்டிப்பா சார். இப்போ முக்கியமான ஒரு வாதத்தை வந்து தவெகவினர் முன் வச்சிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஓய்வு பெற்ற நீதிபதி அதிகாரிய இந்த விசாரணையில வந்து ஈடுபட செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த சிறப்பு குழுவை வந்து நாங்க வந்து எதிர்க்கல, காவல்துறையை வச்சு எஸ்ஐடி மூலியமா விசாரிக்கிறாங்க, அதை தான் நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே சார். ஆனா முதல் கேள்வி அது, அதுக்கு முதல்ல பதில் சொல்லிருங்க சார்.
ஆமா, அதற்கு பதில் நான் இதுலயே சொல்லிட்டேன். அந்த எஸ்ஐடில அந்த அந்த இப்ப எஸ்ஐடில ஒரு தலைமையில ஒருத்தரை வச்சு விசாரிக்கிறாங்கல்ல, அவர் என்னதான் சிபிஐல ஏற்கனவே இருந்தாலும் இன்றைக்கு தமிழக அரசில் தான் ஒர்க் பண்றாரு. இந்த எஸ்ஐடிக்கு அவர் தலைவரா இருந்தா கூட இதுக்கப்புறம் தமிழக அரசு கீழ் தான் வரணும். எஸ்ஐடி முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்புறம் அவருக்கு கீழே உள்ள அதிகாரிகள் அப்பாயிண்ட் பண்ணுவாங்கல்ல, காவல்துறைகள், அவங்க எல்லாமே தமிழக அரசு கீழே தான் இருக்கிறாங்க. எங்களுடைய குற்றச்சாட்டே காவல்துறை மேலதான். அவர்கள் மேலேயே அவர்கள் எப்படி ஒரு ஒரு திறந்த மனதுடன் விசாரிக்க முடியும்? அதுல வந்து எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறத எங்களுடைய குற்றச்சாட்டு.
கண்டிப்பா சார், கண்டிப்பா இந்த தீர்ப்பு வந்து கண்டிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி எதிரொலிக்கு அப்படின்றது தெரியல. உங்களுக்கு ஏத்த மாதிரியான தீர்ப்பு, அதாவது தவெகவினருக்கு
பர்சன்ட் எதிரொலிக்கும். ஏன்னா அந்த திமுக அரசோட ஒரு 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 நபருக்கு எதிரா, விஜய் என்கிற ஒரு நபருக்கு எதிரா, தவெக என்ற ஒரு கட்சிக்கு எதிரா எவ்வளவு பரிவர் பரிவாரங்களோட சேர்ந்து எதிர்த்து எப்படியாச்சும் ஆட்சிக்கு வந்தே துடிக்கணுங்கிறது மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதற்காக இவர்கள் என்ன விலை கொடுத்தாவது எதையாச்சும் செய்ய வேண்டும் நினைச்சு அப்பாவி மக்கள் நாற்பத்தோரு பேர் இவருடைய அஜாக்கிரதையால் பலியானதை தவிர வேற எதுவுமே அவர்கள் செய்யவில்லை. அதை மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மக்கள் கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நா இருபத்தி ஆறுல திமுகவை வீட்டுக்கு அனுப்புவாங்க. அதுல வந்து நாங்க உறுதியா இருக்கிறோம்.
கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி பொறுத்திருந்து தான் பார்க்கணும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் ஆனா இன்னொரு விஷயங்கள் வந்து சொல்றாங்க, அதாவது இந்த அதாவது கரூர் சம்பவத்திற்கு பின் கரூர் சம்பவத்திற்கு முன் அப்படி இதை பார்க்கும்போது இந்த அரசியல் களமே வந்து மாறுபட்டிருக்கு. ஆஹ் அதிமுகவோடு தவெக வந்து கூட்டணிக்கு வந்து சேரப்போகுது, அது மட்டும் இல்லாம பிஜேபி தாவேகாவிற்கு முழு சப்போர்ட்டிவா இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்றாங்களே சார், இது உண்மை உண்மைதானா? கண்டிப்பா அதிமுகவோடு தவெக கூட்டணி வைக்குமா?
அதாவது உங்களுக்கே தெரியும், தமிழக மக்கள் அனைவருக்கும் தெரியும், கடந்த பத்து நாட்களா எங்களுடைய தலைவர் வந்து எங்க தலைவரும் சரி கட்சியில உள்ள பெரும்பாலான நபர்கள் ரொம்ப அமைதியா இருக்கும். எதுக்காக அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அதிர்ச்சி, அந்த அதிர்ச்சியில இருந்து நீங்க நாங்க வந்து வெளியில வர்றதுக்கே மிகப்பெரிய கொடுமையான விஷயமா இருந்தது. நான் ஏற்கனவே பல பேட்டிகள்ல சொன்ன மாதிரி பக்கத்து வீட்டுல ஒரு பிரச்சனைனா அதை நம்ம ஈஸியா வந்து அதை சால்வ் பண்ண முடியும். நம்ம வீட்டு பிரச்சனை அப்படிங்கும் போது அதுல இருந்து மீள்வது மிகவும் கஷ்டமா இருக்கு. ஏன்னா நாற்பத்தி ஒரு குடும்பம் அங்க வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தலைவரை பார்க்க வந்தவங்க ஆஹ் அப்போ அப்போ எங்களுடைய குடும்பத்துல ஒரு பெரிய இழப்பு இருக்கு அப்படிங்கும்போது அதுல இருந்து மீண்டு வரணும். அது மீண்டு வந்து அவர்கிட்ட ஒரு வீடியோ பேசணும். வீடியோ பேசின உடனே கும்பலா சேர்ந்து ஒரு தாக்குதல் நடத்தினாங்க தலைவர் அவர்கள் மேல. அப்புறம் வீடியோல இப்ப எல்லார்ட்டையும் பேசிட்டாங்க. இப்ப எங்களுடைய முழு போக்கஸும் ஃபர்ஸ்ட் கரூர்ல போய் அவர்களை நேரடியா மீட் பண்ணணும். அடுத்தது இந்த சட்ட வழக்குகளை ஃபுல்லா பார்க்கணும். அதுல இருந்து வெளியில எல்லாத்தையும் மக்கள் முன்னாடி நிரூபிச்சு வெளியில வந்து அப்புறம் எங்களுடைய நிர்வாகிகள் கூட பேசணும். அப்புறம் தான் அடுத்த கட்ட பரப்புரையை பத்தியே பேசணும். எங்களுடைய போக்கஸ் ஃபுல்லா இதுல இருக்கும்போது இன்னைக்கு தமிழகத்தின் மையப்புள்ளியா தவெக இருக்கிறதுனால தவெகவை சுற்றி பல புரளிகளும் வதந்திகளும் இல்ல யார் என்ன நினைக்கிறாங்களோ அதெல்லாம் கிளப்பி விடுறாங்க. அது கூட்டணி விவகாரமா கூட இருக்கட்டும், அத அதுக்கும் தாவேக்காக்கும் எந்த வகையிலும் சம்பந்தம் கிடையாது. ஏன்னா நீங்க ஒரு நூறு ரூபாய் கொடுத்தீங்கன்னா எங்க வேணாலும் கொடி கிடைக்கும், யார் வேணாலும் கொடி வாங்கலாம். நான் நினைச்ச திமுக கொடி, பிஜேபி கொடி, அதிமுக கொடி, எதை வேணாலும் வாங்கலாம். யார் கொடி ஏத்துறா, அவர் தாவேக்காவா அதிமுகவா யாருக்கும் தெரியாது.
ஏதோ அவர்களுடைய ஆசையை வெளிப்படுத்துவதற்காக அவர்களுடைய தொண்டர்களோ இல்ல அவர்களை தொண்டர்களை வைத்தோ அவர்கள் காட்டிக்கொண்டால் அதற்கு நாங்கள் எப்படி பதில் சொல்ல முடியும்? ஃபர்ஸ்ட் இது எல்லாம் தவெகவை பொறுத்தவரை ஏற்கனவே எடுத்த நிலைப்பாடுதான். எங்கள் தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து முதலமைச்சராகி தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போறோம். அதுல நாங்க உறுதியா இருக்கோம். எங்கள் தலைமையில் கூட்டணி நடக்கும். அதுதான் எங்களுடைய நிலைப்பாடா இதுவரை இருக்கு. இது மட்டும் இல்லாமல் தலைவர் விஜய் அவர்கள் ஏற்கனவே ரசிகர் மன்றத்தை மக்கள் மன்றமா மாத்தும் போதே எல்லா பத்திரிகையாளரும் கூப்பிட்டு அவர்கிட்ட சொல்லி தான் அனௌன்ஸ் பண்ணி தான் வந்தாரு. அப்பவே சொல்லியிருக்கோம், அரசியல் கட்சி ஆரம்பிச்சாலும் உங்களெல்லாம் கூப்பிட்டு சொல்லுவோம் அப்படின்னு அப்பவும் சொன்னாங்க. அதே மாதிரி கூட்டணி நிலைப்பாடோ என்ன நிலைப்பாடு எடுத்தாலும் கண்டிப்பா மீடியாவுக்கு தெரியப்படுத்தாமல் எதையும் செய்ய மாட்டோம். அதனால அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் வருதனியும் யார் என்ன பேசினாலும் அதை கடந்து போக வேண்டிதான். ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு நூறு கேள்வி அவங்களுடைய அசம்சன்ல எங்களை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு கேள்விக்கும் நாங்க பதில் சொல்லிக்கிட்டு இருந்தா எங்க வேலையை பார்க்க முடியாது. பேசுறவன் பேசிக்கிட்டே இருங்க, ஆசைப்படுறவன் ஆசைப்பட்டுக்கிட்டே இருங்க. அதை நாங்க எதுவும் சொல்லல, அது உங்க விருப்பம். ஆனா எங்களுக்கு வேலை அதிகமா இருக்கு. நாங்கள் எதையாச்சும் நிலைப்பாடு எடுத்தால் தலைவர் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார். அதுதான் நிலைப்பாடா இருக்கும்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். இப்போ அரசியல் சூழல்ல இருக்கக்கூடிய பல்வேறு சந்தேகங்களுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி சார்.